மக்களே, நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு தப்பு பண்ணேங்க. அது என்ன தப்பு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஜப்பானில் இந்த ப்ரோட்டோகால் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அது நம்ம ஆஃபீஸில் இருக்கிற ஒரு பொருளை எடுத்தால் அந்த பொருளை வைக்கிற 5 இயர்ஸாக இருக்கட்டும், அது இல்லாமல் இப்போ ஒரு பொருள் எடுத்து நம்ம வேலை பார்க்குறோம் அப்படின்னும் போது அந்த பொருளை வந்து நம்ம கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறோமா அப்படின்ற ஒரு விதமாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா தனித்தனி கைட்லைன்ஸ் இருக்குது. ஸோ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு பிளாஸ்டிக் எடுத்தேன். ஒரு பிளாஸ்டிக் பீஸை வந்து கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நைஃப் எடுத்து நான் வந்து கட் பண்ணேன். ஸோ கட் பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா, நான் ரொம்ப ஹார்டாக வந்து ப்ரெஸ் பண்ணேன் பிளாஸ்டிக்ன்றதுனால. அது என்ன ஆச்சுன்னா, கொஞ்சம் என்னோடய ப்ரெஷர் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருந்ததுனால பிளாஸ்டிக் கட் ஆகி கையிலையும் வந்து கட் ஆகிடுச்சு. ஸோ கை கட்டான உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, கொல்லிக்கு வந்து நோட்டீஸ் பண்ணிட்டாங்க, என் கை கட்டாகி ரத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க ஹெச்ஆருக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. ஹெச்ஆரில் வந்து சேஃப்டி ஆஃபீஸர்னு ஒரு குரூப் இருக்குது. அவங்க வந்து இன்வெஸ்டிகேஷனுக்கு வந்துட்டாங்க. சாதாரண ஒரு சின்ன கீறல் தாங்க, ஒரு தையல் போடுற அளவு கூட கிடையாது. பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்காக நான் கிட்டத்தட்ட ஒரு 2 நாள் 3 நாள் டைம் எடுத்து சாயட்ஸு போஷி அப்படின்வாங்க, ப்ரிவென்டிவ் மெஷர்ஸு, ஏன் வந்து இந்த மாதிரி ஆச்சு, நான் வந்து இத்தனை மணிக்கு வந்து கட்டரை எடுத்தேன், ஏன் இந்த கட்டரை எடுத்தேன் நான், ஸோ எனக்கு என்ன வேலை இருந்தது, ஏன் இந்த ஒர்க்கை வந்து வெளியில் கொடுக்காம நான் வந்து உள்ளே பண்ணேன், ஏன் வந்து கட்டரை எடுக்கும்போது நம்ம ப்ரோட்டோக்கால் தெரிஞ்சு தான் பண்ணனா, ப்ரோட்டோக்கால் தெரியாமல் பண்ணனா, ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குங்க. இந்த கொஸ்டின்ஸுக்கு எல்லாம் நான் பதில் சொல்லணும். சொல்லி நான் வந்து என்னோட அடுத்த கொலீக்ஸுக்கு, அதாவது வந்து சூரே அப்படின்வாங்க, வீக்லி வந்து பார்த்திங்கன்னா மீட்டிங் நடக்கும். ஸோ அதில் என்ன பிரச்சனை நடந்ததோ அதுலேருந்து மற்றவங்களுக்கு என்ன நாலேஜ் ஷேரிங் பண்ணணும் அப்படின்றது இது கொலீக்ஸுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஏன் வந்து இந்த மாதிரி ஆச்சு, நான் வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணேன், அதனால் இந்த மாதிரி ஆச்சு, நீங்கள் வந்து இந்த ப்ரோட்டோக்காலை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. ஒரு சின்ன ஒரு கட்டு தான், ஒரு க்ளவுஸ் போடாமல் யூஸ் பண்ணது தான். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு ப்ராசஸ்ஸு. ஸோ இந்த தலைவலியே வேணாம் அப்படின்றதுக்காக நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரோட்டோக்காலை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்க இருக்கிறாங்க. ஸோ இது ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சேஃப்டின்றதுக்கு இந்த நாட்டில் எந்த அளவுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. தப்பு பண்ணாலும் அந்த தப்புலேருந்து மற்றவங்களுக்கு பாடத்தை நீயே கற்றுக் கொடுறா அப்படின்னு சொல்லி என்னை விட்டு கற்றுக் கொடுக்க வச்சது செம்மையாக வச்சு செஞ்சாங்கன்னு சொல்லலாம்.